ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் நினைக்கிற நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பைல் வந்து குரூப் வந்து இந்த blue colour card, second pile வந்து இந்த ரெட் கலர் கார்டு, அப்புறம் தேர்ட் பைல் வந்து இந்த green, blue red and green. உங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து இந்த கொஸ்டினை யோசிங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, எந்த கலர் தோணுதோ அந்த பையில வந்து Time stamps வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அங்கே கிளிக் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூவாக என்ன என்ன வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது ரெசோனேட் ஆகும், இது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. நீங்கள் நினைக்கிற நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குரூப் நம்பர் 1க்கு நம்ம பார்ப்போம். குரூப் நம்பர் 1 அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? Okay fine. Overall எனர்ஜியுமே நமக்கு இதுதான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து மேபி நீங்களும் இன்னொருத்தங்களும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். இல்லைன்னா நீங்களும் ஒர்க்குன்னு அப்படி இருக்கிறாங்களா, இல்லை ஃபேமிலியும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு முடிவு வந்து எந்த ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட்டே இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு நிலையான மைண்ட் செட் இல்லை. அவங்க வந்து விட்டு போகணும், இல்லை அவங்க பாதி போயிருப்பாங்க, அவங்க பாதியே போயிருப்பாங்க. ஏன் அவங்க வந்து இந்த மாதிரி நிலையான மைண்ட் செட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் இல்லை, ஏன் இல்லை? அவங்களுக்கு வந்து நிலையான மைண்ட் செட் வந்து ஜென்ரலாகவே வந்து அவங்க எதுவுமே டக்குன்னு எப்படி சொல்கிறது, ஒரு சில பேர் வந்து போனால் போகட்டும், கோ வித் the flow அப்படி வந்து ஒரு சில பேர் போவாங்க. அவங்களுக்கு எந்த தடங்களும் இல்லை அப்படின்னா கூட வந்து ஒரு விஷயத்த வந்து அவங்க தொடர்ந்து பண்ண மாட்டாங்க. ஓகே, ஒரு பிரேக் எடுத்து புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இப்போ ஏதாவது அவங்க படிக்க உட்காருவாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது நியூவாக லேர்ன் கற்றுப்பாங்க, ஒரு கூடை பின்றதுக்கோ ஏதோ ஒன்று கற்றுப்பாங்க. பாதியில் கற்றுக்கிட்டு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்களும் அப்படிதான் பாதியாக வந்து கடிச்சு கடிச்சு வச்சுட்டு மீதி வந்து அப்படியே வந்து விட்டு போகிறது. அந்த மாதிரி வந்து ஒரு நபர் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அந்த ஆர்வங்கள் இருக்கும், உங்களை பற்றி தெரிகிற வரைக்கும் இவங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். அப்புறம் வந்து இவங்க வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ண முடியாது. இவங்க ஃபினான்ஷியலாக சரி, அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி வைஸும் சரி, எல்லாமே வந்து நான் பேலன்ஸ் பண்ண முடியாமல் இவங்க தவிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க விட்டு போகணும் அப்படின்னே இருப்பாங்க. இவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுக்கப்புறம் உங்களை பற்றி நிறைய ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களால வந்து பேசவும் முடியல. Because இவங்களே ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேசுவாங்க, ஆனால் உங்களுக்கு சாதகமாக பேச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இப்போதைக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது, எல்லாத்தையுமே வந்து என் தலையில் வந்து கொட்டுற மாதிரி இருக்குது, இவங்களே வந்து ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்படி தான் இதுதான் வந்து சுச்சுவேஷனு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களே தனிமைப்படுத்திக்கிறாங்க. ஏன் உங்களுக்குள்ள என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெளி உலகத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப அழகாக காமிச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைச்சிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்போ இல்லை இந்த நபரோ வந்து இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிர்ணயிக்கலை. இது வந்து ஒரு கமிட்மெண்ட்டு, இல்லை இவங்க வந்து என்ன இருந்தாலும் எனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு இவங்க வந்து எதுவுமே பண்ணவும் இல்லை. இவங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா வந்து ஒரு பக்கம் நீங்கள் இங்கே கிளியராக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல, இதை விட்டு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது என்ன சொல்லி விட்டு போகிறதுக்கு அப்படின்னு கூட இவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் விட்டு போனால் அவங்க லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா எதுவுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த பார்த்தீங்கன்னா விட்டு போகிறது அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து ஓவர் திங்க் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஓவர் திங்கிங் தான், ஃபுல்லும் ஓவர் திங்கிங் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது, எனக்கு இப்போ வந்து இப்போது திடீர்னு வந்து நான் ஒரு ஆர்வத்தில் வந்துட்டேன், இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க நிறைய மறைக்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ வெளிப்படையாக வந்து பேசலை, ஏதோ ஒன்று வந்து அவங்களுக்குள்ள மறைஞ்சு போய் தான் கிடக்குது. அவங்களும் ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லை, நீங்களும் சுச்சுவேஷனே வந்து கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. யாரும் யார் மேலே ஃபீலிங்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதே வந்து பெருசாக இல்லை. இப்போ நீங்கள் ஏதாவது ஃபீலிங்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான கதை பார்த்ததே இல்லை. நீங்கள் ஏதாவது ஃபீலிங்ஸ் வச்சுருக்கீங்களா? ஓகே, உங்களுக்கு மேபி ஃபீலிங்ஸ் இருக்கலாம்.
உங்களுக்கு மேபி ரிஸ்க் எல்லாமே தெரிஞ்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு தெரில. பட் மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஃபீலிங்ஸ் வச்சுட்டு இங்கே ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சுமே நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் இவங்க வந்து இது நீங்கள் இப்படி வச்சுருக்கிறனாலே அவங்க பயந்து போய் இதை விட்டு நம்ம எப்படி விலகலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. உங்களுடைய லவ் அண்ட் அட்டென்ஷன் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்காமலாம் இல்லை. அவங்களுக்கு வந்து நீங்கள் கேர் பண்ணுற விதம், நீங்கள் கொடுக்குற லவ் எல்லாமே பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குனாலும் அவங்களால சமாளிக்க முடியல. ஒரு சில பேரால் வந்து சமாளிக்க முடியாது. அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் நீங்கள் கேட்குற நிலைமையில இல்லை, அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம தனியாகவே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. கிளியராக நீங்கள் வந்து இதில் மூவ் ஆகி போகணும். அவங்க இப்போது சில பேருக்கு வந்து நம்ம நிறைய லவ் அந்த மாதிரி நிறைய பாசம் அப்படி கொடுத்தா அவங்க வந்து அதை அலட்சியப்படுத்துவாங்களே தவிர அவங்க எடுத்து வச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில பேரால தான் அதை வந்து தாங்கிக்கும் ஏற்றுட்டு அவங்களாலையும் ஈக்குவலாக லவ் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு நபர்னால ஈக்குவலாக லவ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கே இவங்க லவ் கொடுக்கறது கிடையாது ஃபஸ்ட்டு. அப்போது நமக்கு மித்தவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? இவங்க வந்து தாவி தாவி போகணும் அப்படின்னு தான் வந்து எண்ணம் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு நபர் கூட வந்து நீங்கள் வெளியில் வர்றது தான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த ஃபீலிங்ஸோ இல்லை எதுவுமே இல்லை. எப்படி அவங்கக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் திணறாங்க. இந்த மாதிரி ஒரு ரீடிங்ஸ் நானும் என் லைஃப்பில் பார்த்ததும் கிடையாது. அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டாவது வந்து பாசிட்டிவாக வரும். பட் இங்கே வந்து டோட்டலாக வந்து அவங்க வேறு ஏதோ மாதிரி நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று கூட நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. மேபி இது உங்கள் க்ரஷ்ஷாக இருக்கலாம், இல்லை ஒன் சைடடாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திணறிட்டு இருக்கலாம். So that's all for pile number 1. Bye bye. Group number 2, உங்களை பற்றி உங்கள் நபர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ என்ன சுச்சுவேஷன் உங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு அப்படின்னும் பார்த்துருவோம்.
ஃபைன். இப்போ வந்து அவங்க உங்களுடைய சுச்சுவேஷன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். யாரோ ஒருத்தங்க வந்து அளவுக்கு அதிகமாக லவ் கொடுத்துட்ருக்குறீங்க, இல்லை முன்ன வந்து ரெண்டு பேருமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நல்லா போயிட்டு இருந்திருக்கும். இந்த நபர் வந்து இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல், உங்கள் மேலே லவ் இல்லாமல் இல்லை, எதுவுமே இல்லாமல் இல்லை, அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற, நீங்கள் லவ் பண்ணுற விதம், கேர் பண்ணுற விதம், நீங்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்னா உங்களால் வந்து சின்ன பிள்ளைத்தனமாகவும் இருக்க தெரியும், எங்கே மெச்சூர்டாக இருக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும். நீங்கள் வந்து லவ் நிறையவும் கொடுப்பீங்க, அட் the same time வந்து நல்லா ஃபினான்ஷியலாகவும் வந்து ஒரு நல்லா நம்ம வந்து நம்மளால் வந்து இது முடியும் அதை முடியும்னு அட்வைஸ் பண்ணுறது, இல்லை ஒரு பெருசாக ஓகே இப்படி இதில் இன்வெஸ்ட் பண்ண, ஒரு ரொம்ப ஒரு தலைமை வகிக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கலாமே. நம்ம வந்து சும்மா முடங்கி போய் ஒரு 4 சவத்துக்குள்ளே உட்காராம நீங்கள் வந்து வெளியில் 4 பேர் கூட பேசி அந்த 4 பேர் உங்களை மதிக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு அந்தஸ்தில் வந்து நீங்கள் இருப்பீங்க. இதெல்லாமே வந்து அவங்கள வந்து ரொம்பவே கவர்ந்துருக்கும். நீங்களும் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து ரெண்டு பேருமே நல்லா பேசிட்டு ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதெல்லாம் நம்பி ஒரு ஓகே இவங்க வந்து இவ்வளோ லவ் கொடுக்குறாங்க, நம்மளும் வந்து லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பயம் வருது. இங்கே வந்து அவங்க ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்து கொடுக்கவே இல்லை. என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஃபவுண்டேஷன் இல்லாமல், ஒரு பில்டிங்கே ஃபவுண்டேஷன் இல்லாமல் கட்டினா அது டக்கு டக்கு டக்குன்னு இடிஞ்சு விழ தான் செய்யும். அதே மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிறைய சாய்ஸஸும் இருக்குது. ஒரு பக்கம் வந்து நிறைய இது இருக்குது, சாய்ஸஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பயம், இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஓவர் திங்கிங் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களோ அவங்களோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்கள் வந்து ஹர்ட் ஆகியிருப்பீங்க இவங்க பேசுகிற பேசுகிற. ஏன்னா இவங்க வந்து ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒருவேளை இது இடிஞ்சு விழுந்துருமோ, ஒரு சாய்ஸ், நிறைய சாய்ஸ் இவங்களுக்கு இருக்குது. கடந்து போகிற எல்லாருமே நம்மளை கடந்து போகிறவங்க தான் அப்படின்னு இவங்க வந்து அதை மாதிரி இவங்களும் கடந்து போகக்கூடிய ஒரு நபராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுல இவங்களுக்கு ஒரு பயம். அது வந்து சில நேரங்களில் வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்தி உங்களை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ முதுகில் குத்துன ஒரு வலி இருக்கும். அவங்க வந்து நிறைய வந்து சொல்ல வந்திருப்பாங்க, நீங்கள் நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா வாழைப்பழம் மாதிரி நல்லா பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா வந்து அப்படியே வந்து மாறி ஒரு வேறு விதமாக வந்து செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு பயம், ஒரு ஸ்டெப் பேக்கு. நீங்கள் என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் இன்னொரு ஒரு சாய்ஸும் இருக்குது அவங்களுக்கு. எல்லாமே வந்து ஃபவுண்டேஷன் வந்து கீழே விழுந்துரும், டக்கு டக்கு டக்குன்னு கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. இப்போ எப்படி, ஆனால் இவங்களுக்கும் நீங்கள் போகிறதுல வந்து ஃபீலிங் இருக்குது, இல்லாமல் இல்லை. இவங்களும் ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. இது வைஸே வெர்சாவாகவும் இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நினைக்கிறீங்களா அப்படின்னும் எனக்கு தெரியல. இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும். உங்களுக்கும் நீங்கள் அந்த மாதிரி நினச்சாலும் பொருந்தும், அவங்க அந்த மாதிரி நினச்சாலும் பொருந்தும். ஓகே, ஸோ என்ன அப்படின்னா யாரோ ஒருத்தங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து வார்த்தைகள் மூலமாக வந்து ரொம்ப ரொம்ப காயப்பட்டு இருப்பீங்க. அதுவும் லவ் நிறைய கொடுத்து கூட வந்து காயப்பட்டிருப்பீங்க. ரொம்ப அளவு கடந்து வந்து கொடுத்து கொடுத்து காயப்பட்டு இருப்பீங்க. இதுதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிறது இதுதான். அவங்க நினைக்கிறது வந்து நீங்கள் நல்லவங்க, நீங்கள் வந்து ரொம்ப நல்ல பர்சன், அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இவங்க வந்து நம்ம கேட்காமையே நிறைய விஷயம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஸ்டில் இது வந்து அவங்களால வந்து ஒரு ஃபவுண்டேஷன் லெவல்லேருந்து கொண்டு போக முடியுமா, கீழேருந்து அடிமட்டத்துலேருந்து நம்ம மறுபடியும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பயத்தில் இருப்பாங்க. மேபி இவங்களுக்கு பாஸ்டில் வந்து ஒரு இஷ்யூ இருந்திருக்கலாம், இல்லை நிறைய சாய்ஸஸ் இருக்கலாம். இவங்களுக்கு நிறைய நிறைய பேர் வந்து ஓகே இவங்க இல்லைன்னா அவங்க அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். அதுக்காக வந்து இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. மித்தபடி அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து உங்களை வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒரு நபராக தான் பார்க்குறாங்க. ரொம்ப அருமையாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே இவங்க கூட ஒரு இருந்தால் ரொம்ப நம்மளையும் ஒரு அந்தஸ்தில் வச்சு மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன பார்த்து என்ன பிரயோஜனம்? இவங்க தான் வந்து வார்த்தைகள் மூலமாக சில நேரங்களில் ஹர்ட் பண்ணிட்டு போயிடுறாங்களே. ஸோ நீங்களும் வந்து இவங்க கூட பேசணுமா பழகணுமா அப்படிங்கிறத வந்து பொறுமையாக யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனில் இருந்துச்சுன்னா நீங்கள் பேசுங்க, இல்லைன்னா வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ எதுவுமே வந்து நிலைக்காது. அதுதான் வந்து உண்மை. எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் கீழே விழும்.
இவங்களுடைய லக்கி சாமாவும் உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் தான் வந்து ஒரு லக்கி பர்சன் அந்த மாதிரிலாம் இவங்க பார்க்குறாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து தடல்புடல்கான ஐயோ ரொம்ப கஷ்டமான ஒரு இதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவங்களுடைய கஷ்டத்துலேயும் நீங்கள் நின்றுருப்பீங்க. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. Okay, that's all for pile number 2. Bye bye. 3, நீங்கள் நினைக்கிற நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு பார்ப்போமா? ஓகே, உங்களுக்குள்ள என்ன சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டா நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஃபைன். உங்களுக்குள்ள என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்து எய்தர் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு ஒன் சைடட் லவ் மாதிரி தான் இருக்குது. அவங்களோ நீங்களோ யாரோ ஒருத்தங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணாமலே உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்க வந்து நான் உனக்காக வந்து என்ன வேணால் பண்ணுறேன், இல்லை நீங்களோ அந்த மாதிரி உங்களுக்காக நான் வந்து என்ன வேணாலும் பண்ணுறேன், லவ் கொடுக்கறது எல்லாமே நீங்கள் அவங்களோ நீங்களோ வந்து பண்ண முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கு இன்னொரு நபர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை எனக்கு வந்து நான் இன்னும் பாஸ்டில் இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நான் ஸ்டக் ஆகி இருக்கிறேன், நான் லவ்வுக்கு வந்து தயாராக கிடையாது, எனக்கு இன்னும் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, நீங்கள் யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, நான் எப்படின்னு எடுத்துக்கிறது, உங்களை பற்றி எனக்கு கிளாரிட்டியே கிடையாது, இன்னொன்று வந்து நான் வந்து பாஸ்ட்லேருந்தே மூவ் ஆனே ஆகலை, நான் இன்னுமே ஸ்டக் ஆகி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கை கட்டிட்டு இல்லைப்பா எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களோ அவங்களோ வந்து இருந்துட்டுருக்கிறீங்க. அவங்க வந்து அவங்களோ நீங்களோ வந்து அவங்க ஃபஸ்ட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து அவங்க மேபி நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்களா இருக்கும். ஏன்னா அவங்க அமைதியாக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஹீலிங் பீரியடில் இருக்கிறாங்க, அவங்க வந்து நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு புது பொறப்பு மாதிரி இங்கே வரப்போகுது. அவங்க வந்து அப்படியே அவ்வளோதான், நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறப்ப நான் ஹீலிங் இதில் இருக்கிறேன், எனக்கு எதுவுமே வேணாம், என்னை தனியாக விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு பக்கமாக வந்து இருக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று அவங்க கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறது, மித்ததுக்கெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், பட் இப்போதைக்கு எனக்கு லவ் வேணாம், நான் மித்தது எனக்கு எனக்கு என் உழைப்புக்கு ஒரு பலன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமாக ஒதுங்கி போய் இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து இவ்வளோ நமக்காக எஃபர்ட்ஸ் போடுறாங்க, நிறைய லவ் கொடுக்குறாங்க, இவங்க கூட நம்ம வந்து சேர்ந்து வாழணும், வாழ்ந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் எனக்கு அதுக்கு ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு திடீர்னு வந்து இப்போ வராது. ஏன்னா நான் வந்து இன்னும் கன்ஃபியூஷனில் தான் இருக்கிறேன். அந்த லவ் வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல, எனக்கு ஸ்டக் ஆகி இருக்குது, எனக்கு ரெஸ்ட்டு தேவை, இப்போ ஹீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பெரிய ஃபேஸில் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து எப்போ வந்து ஹீல் ஆகி இவங்க வர்றாங்களோ அப்போ தான் உங்களுக்கும் நல்லது. இல்லை அப்படின்னா வந்து நீங்களுமே வந்து ரொம்ப ஒரு ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஏதாவது புலம்புறது அதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு தான் வந்து மனசு வந்து கஷ்டப்படும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு உங்கள் லவ்வை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியுது, இவ்வளோ நம்மளை லவ் பண்ணுறாங்க, நமக்காக வந்து இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க கூட இருந்தால் செல்வமும் வளமும் எல்லாமே எல்லா பக்கமுமே வந்து நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். எனக்கு ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட அவங்க வந்து ஒரு அன்போடு வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து எப்படி இப்போ அவங்கள குறை சொல்லியுமே ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். மேபி இவங்க வந்து ஒரு அனிமல் லவ்வராக இருப்பாங்க. Because நான் அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பூனை வந்து கத்திக்கிட்டே இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு அனிமல் லவ்வராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு அனிமல் லவ்வராக இருக்கலாம். அண்ட் மேபி இவங்க வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, யார்கிட்டையுமே டக்குன்னு ஒரு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியோ அந்த மாதிரி இல்லாத ஒரு நபராக இருக்கலாம். அவங்களுக்கு ஃபுல்லும் வந்து என்னடா நமக்கு போய் இப்படிலாம் வந்திருக்கா, ஐயோ நம்ம பேசணுமா, அது பண்ணணுமா, இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அவங்க வந்து பெருசாக யார்ட்டையும் பேச மாட்டாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டும் கிடையாது, விட்டால் போதும் சாமி அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே வந்து இப்போ நிறைய வந்து ஓகே ஒரு ஒரு அவங்களுக்கே தெரியுது அவங்க வந்து சேஞ்ச் ஆகிட்டே வராங்க. அவங்க கூட பழகுனதுலேருந்து சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேற முறையில் வந்து கொண்டு வராங்க. அவங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு லவ்வபிள் என்ன இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு ரொம்ப காதல்ங்கிற ஒரு ஃபேஸ் வந்து ரொம்ப அழகான ஃபேஸில், அந்த ஃபேஸ்க்குள்ளே நம்ம திரும்ப பேக் டு ஃபார்ம் போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து இவ்வளோ உணர்ந்துட்டாங்க. அவங்க உங்களுடைய லவ்வோ இல்லை உங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து அந்த எக்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இன்னுமே ஓவர் திங்கிங் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுலேருந்து அவங்க வந்து இப்போ ரீசெண்ட், நான் வந்து ரொம்ப கரண்ட் ஃப்யூச்சர் தான் சொல்கிறேன். இப்போ ஒரு 1 to 3 மந்த்ஸ்க்குள்ளே என்ன நடக்க போகுதோ அதை தான் வந்து கரண்ட் எனர்ஜி வச்சு நம்ம சொல்கிறோம். ஸோ எக்ஸோட ஞாபகம் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். அது உங்ககிட்டே வந்து சில நேரங்களில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து உங்களை வந்து எப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு ஹீலிங் பர்சனாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து உங்களால் ஹீல் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த ரிஸ்க்கை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதுலேருந்து தயவு செஞ்சு விலகிடுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு தான் வந்து ஹர்ட் ஜாஸ்தி ஆகும். அவங்க அவங்க எக்ஸை பற்றி நினச்சி ஹீல் ஆகி போயிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஓகே இவங்க நம்ம நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பின்னாடி வருவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஓகே ஹீல் ஆனால் போதும்னு சொல்லிட்டு டாடா பை பை காமிச்சு போயிடுவாங்க. இந்த கேஸில் வந்து அவங்க ஓவர் திங்கிங் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் ஆகிட்டுருக்கு. நீங்களா அவங்களா அப்படிங்கிறதுக்கே டைம் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் தான் வந்து அதை யோசிக்கணும், என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குன்னு இருக்கிற ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கிறதா இல்லை எப்படி சொல்கிறது, எக்ஸை நினச்சிட்டு இருக்கிற ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் யோசிக்கணும். So that's all for pile number 3. Bye bye.